Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு காராமணி பயிர் இருக்கும்னா அதை வச்சு ஒரு கத்திரிக்காய்லாம் போட்டு ஒரு கார குழம்பு சூப்பராக செய்யலாம் வாங்க. எப்படி செய்யலாம் வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து சேரும். வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காராமணி குழம்பு பருப்பு குழம்பு செய்யறதுக்கு நான் வந்து இந்த காராமணி பயிரை வந்து நைட்டே நான் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு 8 மணி நேரம்னாலும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நான் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்து மீடியம் ஹீட்லேயே வச்சு ஒரு 2 விசில் வச்சு நான் எடுத்துக்கிறேன். நம்ம 2 விசிலே இந்த பயிர் வந்து நல்லா வெந்துடும். இது தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இது கூடவே நம்ம கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா எண்ணெயிலே பொரிஞ்சதும் நம்ம கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு ஒரு 4-5 மிளகு சேர்த்தா போதும், நிறைய மிளகு நமக்கு வேணாம். இந்த ஜீரகமும் மிளகும் நல்லா வதங்குனதும் நம்ம 3 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் செய்யும்போது ஜீரகம் வந்து ரொம்ப கருகிடாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா குழம்பு வந்து நமக்கு வந்து அப்படி கசக்கிற மாதிரி ஆகிடும். இது கூடவே நான் சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சேர்த்துட்டு நான் தேங்காய் கொப்பரை இருக்குல்ல அதில் ஒரு 4-5 பீஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை தேங்காய் சேர்க்கறனாலும் சேர்க்கலாம். லைட்டாக அதை வந்து எண்ணெயில் வதக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் ப்ரௌன் கலராக ஆன பிறகு சேர்த்திங்கன்னா நமக்கு குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் மீடியம் சைஸ் தக்காளியில் வந்து நான் 2 தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கினதும் இதை நம்ம வந்து ஒரு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஆறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இந்த வதக்கின எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி செய்யும்போது நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், நமக்கு பயிரும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பயிரையும் தனியாகவும் தண்ணியையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் இந்த குழம்பு செய்ய போகிறேன். அதுக்காக நான் மண் சட்டியை வச்சுக்கிறேன். இது கூடவே நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொதுவாகவே காரக்குழம்பு வத்த குழம்பெல்லாம் நல்லெண்ணெயில் செய்யும் போது தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக நானும் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூடவே நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூடவே நான் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு வெந்தயம் பொரியறதுக்குள்ளேயே நம்ம வந்து கொஞ்சமாக இது கூடவே நம்ம கறி வடகம் சொல்லுவோம்ல, வெங்காய வடகம், அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது நம்ம சேர்த்து தாளிக்கும் போது நமக்கு குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இது எல்லாமே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதெல்லாம் வதங்கினதும் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினது இது கூடவே நான் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாயை சேர்த்துக்கிட்டு ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க.
இது கூடவே இன்றைக்கி நான் ஒரு கத்திரிக்காயை எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் இது கூட செய்யும்போது நமக்கு குழம்பும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலா நம்ம தண்ணி சேர்க்காம அந்த எண்ணெயிலேயே அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு அந்த அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இப்போ நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதையுமே இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லா மசாலாவையும் நம்ம வதக்கி செய்யும்போது குழம்பு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இது எல்லாமே நம்ம வதங்கின பிறகு நம்ம முன்னாடி பயிர் வேக வச்சு தண்ணி எடுத்துக்கிட்டோம்ல, அந்த தண்ணியை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் எலுமிச்சை சைஸ் புளியை வந்து நான் முன்னாடியே கரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இப்போ நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து நமக்கு புளி நிறையா இருக்குன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாகவே புளி இருந்தால் நல்லாயிருக்கும். இது இல்லாமல் நம்ம ஏற்கனவே தக்காளியும் வதக்கி அரைச்சிருக்கிறோம். அதனால நமக்கு புளி வந்து கரெக்டாக தான் இருக்கும். புளிப்பு அதிகமாகிட்டா குழம்பு நல்லா இருக்காது. அதனால் ஓரளவுக்கு எலுமிச்சை சைஸ் அளவு புளி இருந்தாலே போதும். இப்போ இந்த புளி தண்ணியோட நம்ம சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமும் நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலா அரைச்சி இந்த குழம்பு செஞ்சதுலனா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஏற்கனவே வந்து பயிரெலாம் வேக வச்சுருக்கோம். அது இல்லாமல் மசாலாவையும் நம்ம எண்ணெயில் வதக்கிட்டோங்கிறதுனால நம்ம 10 நிமிஷம் வேக வச்சு இறக்கும்போது பாருங்கள், குழம்பு கொதித்து சூப்பராக ரெடி ஆகிட்டு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேவ் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நம்ம வீட்டில் எல்லாரும் சுண்டல் தான் செஞ்சு பார்ப்பாங்க. இந்த மாதிரி குழம்பு வச்சு செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கனவுல செய்கிற சாப்பாட்டை கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரசம் கூட அமிர்தமாக இருக்கும். Thanks for.